தமிழக வெற்றிக் கழக கட்சியின் கொள்கை தலைவர்களுள் ஒருவரான வீரமங்கை வேலுநாச்சியார் அவர்களின் பிறந்தநாள் முன்னிட்டு காஞ்சிபுரம் மாவட்ட மகளிர் அணி மற்றும் வாலாஜாபாத் மேற்கொன்றியம் சார்பில் அவரது திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மாலை அணிவித்து இனிப்பு வழங்கி கொண்டாட்டம். தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் தளபதி விஜய் அவர்கள் உத்தரவின்படி, அக்கட்சியின் பொதுச் செயலாளர் என். ஆனந்த் அவர்கள் அறிவுறுத்தலின்படி, காஞ்சிபுரம் மாவட்ட தலைவர் எஸ்பிகே தென்னரசு அவர்கள் ஆலோசனைப்படி, தமிழக வெற்றிக் கழக காஞ்சிபுரம் மாவட்ட மகளிர் அணி மற்றும் வாலாஜாபாத் மேற்கொன்றியம் சார்பாக தமிழக வெற்றிக் கழகத்தின் கொள்கை தலைவர்களுள் ஒருவரான வீரமங்கை வேலுநாச்சியார் அவர்களின் பிறந்த நாளில் அவரது திருவுருவப் படத்திற்கு மலர் மாலை அணிவித்து மரியாதை செய்து இனிப்பு வழங்கினர். இந்நிகழ்வில் காஞ்சிபுரம் மாவட்ட மகளிர் அணி நிர்வாகிகள், வாலாஜாபாத் மேற்கொன்றிய நிர்வாகிகள் ஆகிய அனைவரும் திரளாக கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இந்நிகழ்வில் காஞ்சிபுரம் மாவட்ட மகளிர் அணி நிர்வாகி சி. கற்பகம், வாலாஜாபாத் மேற்கொன்றிய தலைவர் எஸ். சார்லஸ் என்கின்ற ஆல்பர்ட், வாலாஜாபாத் மேற்கு ஒன்றிய செயலாளர் ஜி. சரத், கிளைக்கழக செயலாளர்கள் S. T. J. Senthil, G. Ganesh, P. Suresh, S. Ramesh, V. Ajith, K. S. Kumar ஆகியோர் பங்கேற்றனர்.